அம்மாவோட இறப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது.
இது பெரிய இழப்பு தான். இதை வந்து நாங்கள் எப்படி தேற்றுறோமோ இல்லையோ, எங்களுடைய ஐயாவை நாங்கள் எப்படி தேற்ற போகிறோம்ன்றதான் எங்களுக்கு பெரிய மன வேதனையாக இருக்குது.
பவதாரிணியோட பயங்கரமான ஃபேனு. அவங்க குரலுக்கு வந்து அடிமையானவன்.
இளையராஜா வீட்டு பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கோம். அம்மாவோட இறப்பு வந்து எங்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கு அவங்க ரொம்ப நெருங்கின சொந்தம் வேறு. அவங்கள பார்க்குறதுக்கு, அஞ்சலி செலுத்துறதுக்கு நாங்கள் நேரில் வந்திருக்கோம்.
பவதாரிணி நீங்கள் பேசிருக்கீங்க, அவங்களுடைய கேரக்டர் எப்படி ஏதாவது?
அவங்க பேசுகிறதேவும் அவ்வளோ மெல்லிசாக பேசுவாங்க. அவங்க கூடயெல்லாம் நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம், நேரில் பார்த்துருக்கோம். அடிக்கடி ஊருக்கு வருவாங்க. அவர் ராஜா சார் வரமாட்டார், பிள்ளைங்க எல்லாருமேவும் அடிக்கடி ஊருக்கு வருவாங்க. நல்லா மக்களோட நல்லா பேசுவாங்க. அவங்க கூடயெல்லாம் நல்லா ஃபோட்டோ எடுத்திருக்கோம்.
முந்தா நேற்று நைட்டு வந்து எங்களுக்கு ஒரு ஒம்பது மணிக்கு வந்து சென்னையிலேருந்து தகவல் வந்துச்சு, இந்த மாதிரி இளையராஜாவோட புதல்வி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு. எங்களுக்கு பெரிய பெரிய இடியாக இருந்துச்சு. இந்த துக்கத்தை தாங்க முடியாமல் வந்து நேற்று வந்து இலங்கையிலேருந்து பாடியை கொண்டு வந்து சென்னையில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி பண பணப்புறத்துக்கு வந்து அவங்களுடைய அம்மா சமாதிலையும் பாட்டி சமாதிலையும் வந்து அவங்க அடக்கம் பண்ணுறாங்க. இதன் பொருட்டு வந்து நாங்கள் வந்து ஊர்லலாம் நம்ம நம்ம பெரிய நாட்டுக்காரர்கள், இளைஞர்கள் நாங்கள் நற்பணி மன்றம் வச்சுருக்கோம் ஊரில். அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து bhavatharini வந்து நல்லபடியாக அடக்கம் பண்ணலாம்னு கொண்டு வந்திருக்கோம் சார்.
அவங்க பவதாரிணி அவங்க உங்கள் ஊருக்கு வந்துருக்காங்க, அவங்களோட கேரக்டர் எப்படி, மக்களுக்கு?
ஆ வந்திருக்காங்க. நாங்கள் இசைக்குயில் பட்டம் கொடுத்தது நாங்கள் தான் கொடுத்தோம். பண்ணப்புறத்துலேயும் கொடுத்தோம். பண்ணப்புறம் அவங்களுக்கு இசைக்குயில்ன்ற பட்டத்தவே பண்ணப்புறத்துலேயும் கொடுத்தாங்க. அப்போ வந்தவங்க தான். அதுக்கடுத்து வருஷம் வருஷம் வந்து போவாங்க. இப்போ வந்து இவங்க உடம்பு சோமனா வந்து எங்களுக்கே தெரியாது. இது பெரிய இழப்பு தான். இதை வந்து நாங்கள் எப்படி தேற்றுறோமோ இல்லையோ, எங்களுடைய ஐயாவை நாங்கள் எப்படி தேற்ற போகிறோம்ன்றதான் எங்களுக்கு பெரிய மன வேதனையாக இருக்குது. கண்டிப்பாக வந்து அவர் இது வந்து மீண்டு வருவார்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆனால் காலங்கள் மாற்றும், காலங்கள் காயங்களையும் எல்லாத்தையும் மாற்றும்.
நான் பவதாரிணியோட பயங்கரமான ஃபேனு. அவங்க குரலுக்கு வந்து அடிமையானவன். அவங்க வந்து மயில் போல பாட்டு வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கினாங்க. அந்த நேஷ்னல் அவார்டை வந்து எங்கள் ஊர் பண்ணப்புறம் பொது காளியம்மன் கோயில் திரு திருவிழாவுக்கு வச்சு பாட்டு கச்சேரிக்கு வச்சு அந்த அவார்டை கொடுத்தாங்க. அது ஊர் பொதுமக்கள் எல்லாம் பார்த்தாங்க. அப்போத்தே முத முத எங்கள் ஊருக்கு bhavatharini அம்மா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா நினைவு நாள் தீபாவளி அன்னைக்கு எல்லாம் ஊருக்கு வருவாங்க. அது லோயர் கேம்பில் வச்சு எல்லாத்துக்கும் பொதுமக்களுக்கெல்லாம் அந்த அன்னதானம் எல்லாம் கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் எங்கள் ஊரில் பண்ணப்புறத்தில் வந்து எல்லாத்துக்கும் வேட்டி சட்டை துண்டு எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து இதாக இருந்ததுனால இப்போ வந்து bhavatharini இறந்தது வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்குது.
நான் பண்ணைப்புரத்துலேருந்து வரேன். எங்கள் சொந்த ஊர் தான் பண்ணைப்புரம். இளையராஜா பிறந்தது எல்லாமே எங்கள் சொந்த ஊரில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அவர் வருஷம் வருஷம் வருவார். தீபாவளி, பொங்கல் இந்த காலங்களில் வருவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவுடைய நினைவு நாளுக்கு வருவாங்க. நினைவு நினைவு நாளுக்கு வந்தாருன்னா இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் அன்னதானம் வழங்குவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை எப்படியும் வந்துடுவார். வேறு ஏதாச்சும் ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா இந்த ஊர் பக்கம் வருவாங்க. பவதாரணியுடைய இழப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இழப்பு. அது யாராலும் தேற்ற முடியாத ஒரு இழப்பு. ஸோ அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.